Hi friends, welcome back to Tamil Mani Channel. இன்றைக்கி ரொம்ப அருமையான நல்ல டேஸ்ட்டான நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு sweet தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் நல்லா அமுத்தி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கூட முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காயை அதில் கொட்டிட்டு நல்லா அழுத்தி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக இருக்கணும். நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அதை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னொரு அரை கப் அளவுக்கு இல்லைனா ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் பால் எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கணும், அப்போ தான் அந்த sweet வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ நல்லா தேங்காய் பாலையெல்லாம் பிழிஞ்சு எடுத்தாச்சு. மொத்தமாக ரெண்டரை கப் அளவுக்கு தேங்காய் பால் தேவை. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் அளந்து ஊற்றிக்கலாம். இந்த sweet செய்கிறதுக்கு தேங்காய் பால், வெல்லம், ஒரு கப் aval இருந்தால் போதும். ரொம்ப டேஸ்ட்டான sweet ரெடி பண்ணிடலாம். நெய் எதுவுமே தேவையில்லை. ரெண்டரை கப் அளவுக்கு நல்லா திக்கான பால் எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு aval எடுத்துக்கலாம். இந்த aval வந்து லேசான இருக்கும்ல, அந்த aval தான். கட்டி aval கூட எடுத்துக்கலாம். இப்போ aval கூட ஒரு அரை டீஸ்பூனுக்கு ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கிறேன். முழு ஏலக்காய் இருந்தால் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கோர்ஸாக தான் இருக்கும், ம ஃபைன் பவுடராக கிடைக்காது. இந்த மாதிரி தான் aval அரைக்க முடியும். இப்போ இதை நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால் கூட சேர்த்தடலாம். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுறலாம். இப்போது கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லத்தை உடச்சி சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் aval எடுத்திருக்கோம். அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சரியான இனிப்பாக இருக்கும். இப்போ வெல்லம் நல்லா கரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு வடிகட்டி வச்சு நம்ம கரைச்சிருக்க வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். தூசு மண் எதுவும் இருந்தால் நம்ம வடிகட்டி எடுத்துட்டோன்னா சுத்தமாக இருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே தேங்காய் பால் கூட அவலை அரைச்சிட்டு கலந்து வச்சுருந்தது நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இதை நம்ம வெள்ளைக்கரைசலோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே கலந்து கொடுத்துக்கலாம். தண்ணி நல்லா வற்றி வரணும். ஒரு ஆறு ஏழு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சே கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றி வந்ததும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கணும். இல்லைனா தெறிக்கும். கொதிக்கும் போது நாலு பக்கமும் அள்ளி தெறிக்கும். மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டே வரணும்.
நல்லா இது போல் நல்லா திரண்டு வருது பாருங்க. பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். நம்ம நெய் எதுவுமே சேர்க்கலை, வேறு எந்த பொருளும் இல்லை. மூணே பொருள் வச்சு ஒரு சூப்பரான நல்லா டேஸ்டான sweet ரெடி பண்ணியாச்சு. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது வந்து நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. நம்ம இப்போ இது வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா சுத்தமாக ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு நான் ஒரு தட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை கொட்டிடலாம். எந்த பாத்திரம் வசதியாக இருக்கோ அதில் நம்ம கொட்டிட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுக்கலாம். இதை விட ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா சமப்படுத்தணும்னா இன்னும் நல்லா வரும். இதே போல் நம்ம சமப்படுத்தி விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஆறிடணும். ஆறின பிறகு ஒரு தட்டில் மாற்றணும்னா ரொம்ப அருமையான sweet ரெடி ஆகிடும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை ஒரு தட்டு வச்சுட்டு நம்ம அப்படியே கவுத்துக்கலாம். கவுத்துட்டு லைட்டாக தட்டி விட்டுட்டு எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி சூப்பராக வந்துடும் பாருங்கள். கத்தி வச்சு நமக்கு என்ன மாதிரி பிடிச்ச சேஃபோ அதில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.